மைக் டைசன் ஒரு தொலைக்காட்சி பேட்டியின் போது, நீங்கள் பயிற்சி செய்வதற்காக அதிகாலை 4 மணிக்கு எழுந்து விடுவீர்களாமே, அது உண்மையா? மைக் டைசனின் பதில், இல்லை, 4 மணிக்கு நான் ஓடிக்கொண்டிருப்பேன், அதனால் அதற்கு முன்னரே எழுந்து விடுவேன். அடுத்த கேள்வி, நீங்கள் ஏற்கனவே ஒரு உலக சாம்பியன், இதையெல்லாம் ஏன் செய்கிறீர்கள்? மைக் டைசனின் பதில், நான் ஒரு உலக சாம்பியன், அதுதான் இதற்கெல்லாம் காரணம். என்னுடைய எதிரிகள் வெற்றி மமதையில் இரவு பார்ட்டி செய்துவிட்டு வெகு நேரம் தூங்கி சரியான உடற்பயிற்சி செய்யாமல் உடல் எடை கூடுகிறார்கள். அவர்களில் ஒரே ஒருவர் அதிகாலை 4 மணிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டால் நான் 2 மணிக்கே எழுந்து ஓட ஆரம்பித்து விடுவேன். அவர்களில் ஒரே ஒருவர் அதிகாலை 2 மணிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டால் நான் தூங்குவதையே விட்டுவிட்டு இரவு முழுவதும் ஓடி உடற்பயிற்சி செய்து கொண்டிருப்பேன். அதனால்தான் நான் உச்சியில் இருக்கிறேன். இப்படி பயிற்சி செய்வது என் பொறுப்பு. நம்